வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிறப்பு சிந்தனை துளி: ஆசை, முரணான ஆசை, பேராசை. எது ஆசை, எது பேராசை, எது முரணான ஆசை என்பதற்கான புரிதலில் தெளிவாக இருக்க வேண்டும். பேராசையாக இருக்கக்கூடிய ஆசைகளை ஒன்று ஆசையாக மாற்ற வேண்டும், அல்லது அதை நமது மனதிலிருந்து நீக்கிவிட வேண்டும். இவை இரண்டையும் ஆசை சீரமைத்தல் பயிற்சியில் செய்ய வேண்டும். ஆசைகளையும் முரணான ஆசைகளையும் நீக்கிவிட வேண்டும் என்று maharishi அவர்கள் சொல்லவில்லை. ஏனெனில் அந்த ஆசையை பேராசையாக வைத்துக் கொண்டிருக்கும் போது அது நமது தகுதிக்கு உட்பட்டதாகவும் தேவைக்கு உட்பட்டதாகவும் இருக்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் அதனை மனதில் வைத்துக்கொண்டு நிறைவேற்றி விடலாம். ஆனால் குறிப்பிட்ட சில ஆசைகள் நடக்கவே நடக்காது என்ற நிலை வரும்போது அதை மனதிலிருந்து முழுமையாக எடுத்துவிட வேண்டும். இதற்காகத்தான் ஆசை சீரமைப்பினை இரண்டு பகுதிகளாக கொடுத்திருக்கிறார்கள். அருட்தந்தை இதனை செய்முறை பயிற்சியாகவே வீட்டில் அமர்ந்து செய்ய வேண்டும் என்று சொல்வார்கள். சாதாரணமாக ஒவ்வொரு மனிதரிடமும் ஆசைகள் நிறைய இருக்கும். எவ்வளவு ஆசைகள் இருக்கிறது என்பதனை சிந்தித்து வரிசைப்படுத்தி எழுத வேண்டும் என்று வைத்துக் கொள்ளுங்கள். எழுதிக்கொண்டே இருக்க இருக்க அந்த வரிசை நீண்டு கொண்டே இருக்கும். அவ்வளவு ஆசைகளையும் நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை வைத்து கொண்டும் அவற்றை பதிவாக வைத்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில்தான் அனைவரும் இருக்கிறோம். வரிசைப்படுத்திய ஆசைகள் அனைத்தும் மனதில் தேங்கிய ஆசைகளாக இருக்கிறது. இந்த தேங்கிய ஆசைகளை maharishi அவர்கள் நிறைவேறாத ஆசை என்று அழைப்பார். ஒரு ஆசை தோன்றினால் மனதில் எண்ணமாக எழுகிறது. அதனை சொல்லாகவோ செயலாகவோ மாற்றி செயல்படுத்த வேண்டும். செயலுக்கே வராது என்ற அளவுக்கு இருக்கக்கூடிய ஆசைகளையும் எண்ணத்தில் எண்ணி வைத்து இருக்கிறோம். அதாவது அந்த ஆசை செயலுக்கு வரவும் முடியவில்லை, செயலுக்கு வருவதற்காக ஒரு காலத்தை அது எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறது. காலத்தை மட்டும் அல்ல, அதற்கு வேண்டிய பொருள் ஆதாரத்தின் எதிர்நோக்கியே இருக்கிறது.
நிறைவேறாத ஆசையினை செயல்படுத்த முடியாத சூழ்நிலை உள்ள போதிலும் அதனை மனதுக்குள்ளாக இதை செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் என்று போட்டு வைத்திருக்கிறோம். செயல்படுத்துவதற்கான பொருளாதாரம் இல்லை என்றாலும் அந்த ஆசையை வைத்துக்கொண்டு அதற்குரிய பொருளாதாரத்தை எப்படியாவது எந்த வழியிலாவது பெற வேண்டும் என்று முறையற்ற வழிகளில் முயலும் போதுதான் அது பிரச்சனையாக மாறிவிடுகிறது. இறைஞான ஆசிரியர் nanmany ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷிபாபாம் அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam. வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை ஆசை, முரணான ஆசை, பேராசை. இப்பொழுது ஆசை என்பதின் அந்த அடுத்த நிலை, மாற்றம் பெற்ற நிலைதான் இந்த பேராசை, முரணான ஆசை என்று இருக்கிறது. அப்படி என்றால் அடிப்படையான ஆசை என்று ஒன்று இருக்கிறது. அதுவே மாறக்கூடிய நிலைதான் இந்த இரண்டும் என்று பார்க்கிறோம். அப்ப அடிப்படை ஆசை என்பது தேவைதானா? அதை ஏதாவது செய்ய வேண்டுமா? அதில் ஏதாவது மாற்றம் செய்ய வேண்டுமா என்று ஒரு கேள்வியை கேட்டு பார்த்தால் அது நிறைவேற்றப்பட வேண்டிய ஒன்று, அது தேவையான ஒன்று என்று maharishi அவர்கள் ஒரு வித்தியாசமாக அதற்கு விளக்கத்தை கூறிவிட்டார்கள். ஆசை என்பதை என்ன செய்ய வேண்டும்? அதை நிறுத்தி வைக்கவும் கூடாது, தள்ளி போடவும் கூடாது. உடனடியாக அதை என்ன பண்ண வேண்டும்? நிறைவு செய்ய வேண்டும். ஏன் என்று சொன்னால், எது ஆசை என்று கேட்டால் தேவையின் அடிப்படையில் எழக்கூடிய எண்ணம் என்பதுதான் ஆசை என்று ஆசை என்பதற்கு விளக்கத்தை maharishi அவர்கள் கூறிவிட்டார்கள். தேவையின் அடிப்படையில் என்று சொன்னால் தேவை என்றால் என்ன என்று ஒரு கேள்வி வருகிறது. எது தேவை என்று வருகிறது. எது தேவை என்று சொன்னால் இயற்கை துன்பங்கள் என்று சொல்கிறோமே, அந்த மூன்றும் தான் தேவை. ஏன் இதற்கு தேவை? அது இந்த உடல் உயிர் இணைந்து இருப்பதற்கு, இந்த உடலில் ஏற்பட்ட மாற்றங்கள், உடலில் ஏற்பட்ட பஞ்சபூத குறைபாடு, அதை நிறைவு செய்வதற்காக இந்த தேவை என்பது எழுகிறது. இது இயற்கையாக எழுவது, இது நாம உருவாக்கியது அல்ல.
ஆக அதனால் தான் அதை இயற்கை துன்பம் என்று சொல்கிறோம். இந்த பஞ்சபூதங்கள் ஐந்தும் இணைந்திருக்கிறது. எந்த பஞ்சபூதத்தில் குறைவு ஏற்படுகிறதோ அதை சமன் செய்வதற்கான ஒரு முயற்சி என்பதுதான் தேவையாக இருக்கிறது. அதிலும் கூட பாருங்கள், இந்த இயற்கை நிலம் நீர் என்ற இரண்டு பூதங்களில் ஏற்படக்கூடிய அந்த தேவைகளை மட்டும்தான் அது அந்த துன்பங்களாக நமக்கு உணர்த்தி இதை நாம் முயற்சி செய்து செய்யக்கூடியதாக அமைத்திருக்கிறது. மற்ற நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற பூதங்கள் சமநிலை பாதிக்கப்படும் பொழுது அது தானாகவே அதை சரி செய்து கொள்ளக்கூடிய இயக்கமும் தானியங்கி மண்டலமாக நமக்குள் இருக்கிறது. அப்ப அந்த இரண்டில்தான் நாம் நமது முயற்சியின் மூலமாக அந்த துன்பத்தை போக்க வேண்டும். அவைதான் தேவைகள் என்று இருக்கப்படுகிறது. அந்த தேவைகளை நிறைவு செய்து கொள்வதற்காக மனதில் தோன்றக்கூடிய எண்ணம் என்பதுதான் ஆசை. இவ்வளவு தெளிவாக maharishi அவர்கள் சொல்லிவிட்டார். ஆசை என்பதற்கு இப்படி ஒரு விளக்கம் இதுவரை யாரும் விளக்கமாக சொல்லவில்லை. பொதுவாக மனிதனுடைய உணர்வுகளை எல்லாம் உணர்வுகளாக சொல்லி விடுவார்கள். அதற்கு முழுமையான உண்மையான ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கான ஒரு விளக்கம் யாரும் கூறுவதில்லை. அப்ப ஆசையை துன்பத்துக்கு காரணம் என்று சொல்லிவிட்டார்கள். ஆசையே துன்பத்துக்கு காரணம் என்று சொன்னால் அதை எப்படி எடுத்துக்கொள்வது? அந்த இயற்கை துன்பம்தான் ஆசை வருவதற்கு காரணம். இப்ப ஆசையே துன்பத்துக்கு காரணமா, துன்பம்தான் ஆசை வருவதற்கு காரணமா என்று ஒரு மாற்று சிந்தனை சிந்தித்து பாருங்கள். இப்பொழுது maharishi அவர்கள் கூறிய விளக்கத்தின்படி பார்த்தால் இயற்கை துன்பம் அது சமன் செய்யப்பட வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் உடல் உயிர் இணைப்பு இருக்காது. இந்த உயிர் வாழ வேண்டும் என்றால் இந்த இயற்கை துன்பத்தை போக்கிக் கொள்ள வேண்டும். அதற்காக எழுந்ததுதான் ஆசை. அப்ப இந்த துன்பத்தினால்தான் அந்த ஆசை எழுந்தது. அப்படி என்றால் அந்த ஆசையை நிறைவேற்றி விட வேண்டும். ஆசையே துன்பத்துக்கு காரணம் என்று சொன்னால் ஆசைதான் துன்பமாக மாறுகிறது என்று சொன்னால் ஆசை எப்பொழுதும் துன்பமாக மாறாது. அந்த ஆசையை நாம் பேராசையாகவோ முரணான ஆசையாகவோ நாம் மாற்றிவிட்டால் அப்பொழுதுதான் அது துன்பமாக மாறுமே தவிர வெறும் ஆசை என்பது துன்பமாக மாறாது. இந்த இடத்தில் ஆசை என்பதை ஆசை என்று மட்டும் அந்த ஒரே வார்த்தையில் நாம் பார்த்து பழகும்போது அந்த ஆசை நமக்கு துன்பம் தருவதாக அமைகிறது என்பது உண்மையாக மாறிவிடும். அது ஏன் என்றால் அந்த ஆசையை பிரித்து பார்க்கவில்லை என்பதுதான் உண்மை. maharishi அவர்கள் ஒழுக்கம் என்று சொல்லிவிடுகிறார். ஒழுக்கம் என்றால் ஒழுக்கம், ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்றால் ஒழுக்கமாக இருக்க வேண்டும். வள்ளுவமே அப்படிதான் கூறுகிறது. ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று ஒழுக்கம் என்று சொல்லிவிடுவார். ஆனால் அதை பிரித்து எவ்வளவு பிரித்து சொல்லியிருக்கிறார் maharishi பாருங்கள். எண்ணம், சொல், செயல் இந்த மூன்றினாலும் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ மனதிற்கோ எண்ணத்தால் இந்த 6 வகையிலும், சொல்லால் இந்த 6 வகையிலும், செயலால் இந்த 6 18 வகையில் துன்பம் ஏற்பட்டால் அது ஒழுக்கம் இல்லை. துன்பம் இல்லாமல் இருந்தால் அது ஒழுக்கம். எவ்வளவு ஆழமான விளக்கம். அப்படி விளங்கிக் கொள்ளும் பொழுது அது வேறு வகையாக பார்வையாக நம்ம பார்க்கப்படுகிறது. அப்ப அந்த அடிப்படையில் இந்த ஆசை சும்மா வெறும் ஆசை என்று சொல்லிவிட்டால் அதுவே துன்பம் என்று சொல்லிவிடலாம். ஆனால் அந்த ஆசை பேராசையாகவோ முரணான ஆசையாகவோ மாறாமல் இருந்தால் அந்த ஆசை துன்பமே கிடையாது. அது துன்பத்தை போக்குகிறது. ஆசையை துன்பம் வருவதற்கு காரணம் என்று சொல்கிறோமே, இல்லை, இங்கே ஆசை என்பதே துன்பத்தை போக்குவதற்காக இருக்கிறது. அப்ப நாம் எவ்வளவு மாற்றி புரிந்து இருக்கிறோம் பாருங்கள். சரி, இப்ப இது பேராசையாக முரணான ஆசையாக என்று சொல்கிறோமே, இது ஏன் ஒரே பேராசை மட்டும்னு சொல்லிடலாமே, ஆசை பேராசை அப்படின்னு நிறுத்தியிருக்கலாமே maharishi. அது என்ன பேராசைன்னு ஒண்ணு, முரணான ஆசைன்னு ஒண்ணு? இப்ப பேராசைன்னா என்ன, முரணான ஆசைன்னா என்ன என்று ஒரு சிந்தனையை பாருங்கள். இது ரெண்டையும் நம்ம பிரித்து பார்க்கணும். இதுல ரொம்ப ஆழமான கருத்து இருக்கிறது. பேராசை என்பது என்னன்னா, இப்ப நம்ம ஆசையை அந்த இயற்கை துன்பத்தை போக்குகிறோம். அப்ப இப்ப பசிதாகமாக இருக்கட்டும், இயற்கை அதாவது தட்பவெப்ப சூழ்நிலையிலிருந்து பாதுகாப்பாக இருக்கட்டும், அதை நம்ம போக்குவதற்காக முயற்சி செய்கிறோம். இப்ப அதை சாதாரணமாகவும் போக்கிக் கொள்ளலாம், சௌகரியமாகவும் போக்கிக் கொள்ளலாம், அதை இன்னும் ஆடம்பரமாகவும் போக்கிக் கொள்ளலாம். சரி, கொஞ்சம் சௌகரியமாக போக்கிக் கொள்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். சௌகரியமாக போக்கிக் கொள்ளும் போது அது ஒன்றும் தவறில்லை. கொஞ்சம் அதை சௌகரியமாக அதை அனுபவிக்கிறோம், அதை நிவர்த்தி செய்து கொள்கிறோம். இப்போ இதுல என்ன வேணும் அப்படின்னா, அதை சௌகரியமாக போக்கிக் கொள்வதற்கு நம்மக்கிட்ட பொருளாதாரம் இருக்கா என்றால் இல்லை. ஆனால் இப்போ சௌகரியமாக போக்கி பழகிவிட்டோம், பொருளாதாரம் இருக்கும் பொழுது. இப்போ பொருளாதாரம் இல்லை, ஆனால் சௌகரியமாக போக்கி பழகிவிட்டோம். இப்போ என்ன ஆகிறது, அந்த அதற்குரிய வசதி இல்லை, ஆனால் அதை சௌகரியமாக போக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. இப்ப என்ன ஆகிறது, அது பேராசை என்று ஆகிவிடுகிறது.
ஆசைதான், அது சௌகரியமாக போக்க வேண்டும். ஆனால் எனக்கிட்ட வசதி இல்லை. இப்போ அந்த சௌகரியமாக போக்குறதுனால எனக்கு என்ன ஒரு துன்பம் ஒன்றும் வரப்போறதில்லை, செய்து கொள்ளலாம். ஆனால் வசதி இல்லை. அப்படி என்றால் அது பேராசை. அதைத்தான் பேராசை என்று சொல்கிறோம். அதனால ஒன்றும் நமக்கு கெடுதல் ஒன்றும் வந்துட போறதில்லை அப்படின்னு வச்சுங்க. இதையே நீ ஆடம்பரமாக செய்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒன்றும் கெடுதல் வரலன்னு வச்சுக்கோங்க. ஆடம்பரமாக செய்கிறீர்கள், உங்களுக்கு ஒன்றும் கெடுதல் வரலன்னு வச்சுங்க. ஆனால் அது என்ன ஆயிருது, சமுதாயத்துக்கு அது பார்வையில் அது ஒரு அலை இயக்கத்தின் மூலமாக நமக்கு அது துன்பத்தை வரவழைக்கக்கூடியதாக மாறிவிடும். அப்ப அந்த நிலைக்கு போயிடும். இந்த பேராசை என்பது அந்த ஆடம்பரமாக போகும்போது சமுதாய பார்வையில் அது துன்ப உணர்வை கொடுக்கக்கூடியதாகவும் ஒரு இயக்கத்தை கொடுக்கக்கூடியதாகவும் அந்த அலை இயக்கம் நமக்கு பாதிப்பை கொடுக்கக்கூடியதாக அமைந்துவிடும். சரி, அப்ப இந்த வகையில் இதை அதிகமாக அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது, நிறைவேற்றுவதற்கான பொருள் இல்லை என்று சொன்னால் அது பேராசை. நமது இப்ப அன்பர்கள் எல்லாம் என்ன செய்து கொள்கிறார்கள்? அதற்கு பேராசை, அதை என்ன பண்ணுகிறாங்க? கடன் வாங்கி அதை அனுபவித்துக் கொள்கிறார்கள். அப்ப கடன் வாங்கி அனுபவிச்சோம் அப்படின்னு சொன்னோம்னா அங்க துன்பமா மாறிடும். அப்ப இந்த இடத்தில் அந்த பேராசையை ஆசையாக சீரமைப்பது என்பது ஒரு பகுதி, நமது ஆசை சீரமைப்பில் ஒரு பகுதி. சரி, அப்ப அதை மாற்றி அமைப்பது என்பது இந்த பேராசையைத்தான் நம்ம ஆசையாக மாற்றி அனுபவித்துக் கொள்ள வேண்டும் என்பதாக இருக்கும். அப்ப அடுத்து முரணான ஆசைனா என்ன அப்படின்னா, அது தேவையே இல்லை, ஆனால் மனதில் எண்ணம் தோன்றுகிறது, மனசு என்ன பண்ணுது, அதை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லுது. இப்போ இதை எப்படி பார்க்கலாம்? இப்போ பசி என்று எடுத்துக்கொள்வோம். ஆசை, பசிக்கு என்ன இருக்கு? இட்லி தான் இருக்கு. சரி, இப்போ இட்லி சாப்பிட்றது இது ஆசை நிறைவேற்றுவது. இப்போ பேராசைன்னா என்ன? என்னப்பா டெய்லி இட்லியை சாப்பிட்றோம், சரி இதை ஒரு ஆப்பமாக சாப்பிடலாமே, தோசையாக சாப்பிடலாமே அப்படின்னு நினைக்கிறோன்னு வச்சுங்க. அதையே இன்னும் கொஞ்சம் கூட்டுறோம். இப்போ இட்லி சாப்பிட்றதுக்கு 20 ரூபா இருந்தால் போதும், தோசை சாப்பிடணும்னா 50 ரூபா வேணும். இப்போ கையில் 50 ரூபா இல்லை அப்படின்னு சொன்னோம்னா அப்போ அது பேராசையாக மாறுகிறது. அப்போ அதை இட்லியாக மாற்றிட்டோம்னா அது ஆசையாக மாறுகிறது. இந்த இடத்துல எப்படியாவது அதை மாற்றி நிறைவு செய்யணும். அதுக்காக அதை நிறைவு செய்யாமல் இருக்க முடியுமானா முடியாது. அப்ப பேராசை என்பது ஆசையாக மாற்றி அது நிறைவு செய்யப்பட வேண்டும்.
அது நிறைவு செய்ய வேண்டியது, ஆனால் அதை வசதியாக இப்படி செய்ய வேண்டும் என்று நினைத்தோம். ஆனால் அது பேராசையாக இருக்கிறது. அதற்கு இப்போ வாய்ப்பு வசதிகள் இல்லை என்பதால் இப்படியே செய்து அதை நிறைவேற்றுகிறோம். அப்ப அது செய்ய வேண்டியது. ஆனால் அந்த முரணான ஆசைன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அது தேவையே இல்லாதது, தேவையே இல்லை. இப்ப அது செய்யணும்னு அவசியமே இல்லை, ஆனால் மனம் ஆசைப்படுகிறது, முரணான ஆசை. அப்படி தேவையில்லாமல் அந்த ஆசையை நீங்கள் ஆசையாக செய்தாலும் துன்பம், பேராசையாக செய்தாலும் துன்பம், சௌகரியமாக செய்தாலும் துன்பம், ஆடம்பரமாக செய்தாலும் துன்பம். அப்ப ஒரு முரணான ஆசை என்பது ஆசைய அடிப்படையிலேயே செய்தால் கூட அது ஆசை இல்லை. அது சாதாரணமாக செய்தாலும் துன்பம், சௌகரியமாக ஆடம்பரமாக செய்தாலும் துன்பம். அப்படி என்று சொன்னால் அதை என்ன செய்ய வேண்டும்? இப்போ பசியே இல்லை, இப்போ இட்லி சாப்பிடலாமா, தோசை சாப்பிடலாமா, ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிடலாமா இப்படின்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இது எந்த நீங்கள் சாப்பிட்டாலே துன்பங்க, அதான் முரணான ஆசை. அவன் சாப்பிட்டாலே துன்பம்ங்கும்போது இதை சௌகரியமாக சாப்பிட்டா என்ன, ஆடம்பரமாக சாப்பிட்டா என்ன, பேசிக்கே அடிபட்டு போகுது. அப்ப முரணான ஆசை என்பது தேவையே இல்லாதது. அப்ப அது என்ன செய்ய வேண்டும்? அதை முதலில் மனதிலிருந்து அகற்றி விட வேண்டும். அப்ப ஆசை சீரமைப்புல மனதிலிருந்து எடுத்து போடுவது என்பது முரணான ஆசை என்று வைத்துக் கொள்ளலாம். இந்த பேராசை என்பதை ஆசையாக மாற்றி அனுபவிக்க வேண்டும் என்று எடுத்துக்கொள்ளலாம். இப்படி ஒரு சிந்தனை செய்து பாருங்கள். இதுதான் இப்படி செய்து அதை சமன்படுத்தி அது நம் மனதில் தேக்கமாக இல்லாமல் மாற்றுவதுதான் நமது பயிற்சி. இதை செய்யாமல் இதை நாம் இப்பொழுது தேவையாகவே பயன்படுத்தி கொண்டோம். இப்ப என்ன செய்கிறார் ஒருத்தர், இட்லி சாப்பிட்டு தோசை சாப்பிட முடியலையே, தோசை சாப்பிட்றதுக்கு வசதி எல்லாம் போச்சு, அது சாப்பிட முடியலையே சாப்பிட முடியலையேன்னு மனதில் அதை பெண்டிங்கில் வச்சுக்கிட்டே இருந்தார்னா அது என்ன ஆகிறது? மனதில் ஒரு தேக்கமாக மாறிவிடுகிறது. கர்மயம் வரை தேக்கமாக மாறிவிடுகிறது. அதுதான் நிறைவேறாத ஆசை என்று சொல்லுவார்கள். அப்ப நிறைவேறாத ஆசையை வச்சிருக்க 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 மனதுக்கு பாரம் என்று சொல்வார்கள். மனது பாரமாக இருக்கிறது. என்ன மனபாரம்? இப்படி நிறைவேறாததை வைத்திருப்பதுதான் பாரம். சில பேர் ஒரு பெண் குழந்தை பிறந்தவுடன் அதுக்கு கல்யாணம் பண்ணணுமே, அதுக்கு அந்த கல்யாணத்தில் அது பண்ணணுமே இது பண்ணணுமேன்னு ஒரு லிஸ்ட்டை போட்டு பெண்டிங்கில் உள்ள தூக்கி போட்டுருவாங்க. எத்தனை வருஷத்துக்கு பாரம்? 25 வருஷத்துக்கு அந்த பாரத்தை தூக்கிட்டு சுமந்துக்கிட்டே இருப்பாங்க. எப்போ அது கல்யாணம் நடக்கிற அன்னைக்கு பார்த்துக்கலாம்ப்பா, இல்லை அதை இப்பயே தூக்கி சுமப்பார்கள். அதே போல சில பேர் பையனுடைய தேவை நிறைவேறணுமே அப்படின்னு இன்னைக்கு தூக்கி சுமக்கிறாங்க. பேரனுக்கு தூக்கி சுமக்கிறாங்க. பேரனை எந்த ஸ்கூல்ல சேர்க்கறதுன்னு சுமக்கிறாங்க. எப்பொழுதோ நடக்க வேண்டியதை இப்பொழுதே வைத்துக்கொண்டு சுமந்து கொண்டிருக்கிறார்களே, அதுதான் மனதின் பாரம் என்று சொல்லுகிறார்கள். அப்ப மனதில் பாரம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இப்பொழுது என்ன தேவை, இந்த தேவையை எப்படி நிறைவு செய்து கொள்வது, அதைத்தான் மொத்தத்தில் என்ன சொல்கிறாங்க ஆன்மீகத்தில், பி பிரசன்ட், நிகழ்காலத்தில் வாழ்ந்து கொண்டிரு. எதிர்காலத்தில் தேவை ஏற்படும் பொழுது அந்த தேவைக்கு என்ன செய்யலாம் என்பதை பார். அந்த தேவைக்கு உரிய அப்ப அந்த நேரத்தில் அதுக்கு பொருள் இல்லைன்னா அதை தான் இந்த இடத்துல நம்ம சக்சஸ். என்ன அப்படின்னு பொருள் இல்லை என்று சொன்னால் அந்த என்ன பொருள் இருக்கிறதோ அந்த பொருளில் எப்படி அதை நிறைவேற்றுவது. இந்த பயிற்சி மட்டும் கிடைச்சிருச்சு சொன்னா அப்ப என்ன பொருள் இருக்கிறதோ அப்ப அதை நிறைவேற்றிக் கொள்கிறோம், அவ்வளவுதானே. பொருளே இல்லை, பசி எடுக்கிறது, என்ன செய்ய, யாசகம் செய்து பசியை நீக்கிக் கொண்டால் முடிந்து விட்டது, அங்கும் தேவை நிறைவேறிவிட்டது. எப்படியாவது தேவை நிறைவேறும். தேவை நிறைவேறுவதற்கு இறைவன் எந்த குறையும் வைப்பதில்லை. ஆனால் அதை நம்ம பேராசையாகவும் முரணான ஆசையாகவும் வைத்துக்கொண்டு நிறைவேறவில்லை நிறைவேறவில்லை என்று நிறைவேறாத ஆசைகளின் கூட்டம் என்று வைத்துக் கொண்டிருக்கிறோமே, அதுதான் இப்பொழுது கர்மயத்தை களங்கப்படுத்துகிறது, மனதுக்கு பாரமாக இருக்கிறது. இது சாதாரணமான வாழ்க்கை என்பதில் இருப்பது மட்டுமல்ல, இதை தொழிலில் வளர்ந்த பிறகு தொழிலில் 1000 எதிர்பார்ப்புகள், 1000 பேராசைகள், இது நடக்கலை அது நடக்கலைன்னு. 4 தொழில் இருந்துச்சுன்னா இன்னும் அதில் 40 பெண்டிங்கில் இருக்கும். இது எவ்வளவு வளர்ச்சி அடைகிறாரோ அந்த அளவுக்கு அவருக்கு மனதுக்குள்ளாக பாரம் கூடிக்கொண்டே இருக்கும். வசதியாக இருக்கிறார், நிறைய அவர் பொருள், நிறைய வியாபாரம், அத்தனைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை ஆசைகளும் அவருக்குள்ள மனதுக்குள்ள இருக்கும். அதனாலதான் அவருக்கு எப்படி இருக்கார், பிபி ஏறிடுறாரு. நீங்க இந்த மார்க்கெட்டிங் டிவிஷன்ல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளவு டார்கெட் அவ்வளவு இந்த டார்கெட் என்று சொல்லக்கூடியதே என்ன ஆகுது, அது எல்லாமே மனதில் தேக்கக்கூடியது. அப்படி அந்த மார்க்கெட்டிங்ல இருக்கவங்க எல்லாருமே பிபி மாத்திரை சாப்பிடாதவங்க மிக குறைவாக இருக்கிறார்கள். அப்ப இதுதான் அவர்களுக்கு பிபியாகவும் சுகராகவும் இப்படியெல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறது. ஆக இதை அந்தந்த நிலையில் அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு பக்குவம் வந்துவிட்டால் அப்ப என்ன பண்ணுவோம், இந்த தேக்குவதை குறைப்போம். இப்ப தேக்குவதே இல்லாமல் வாழ முடியாது. இன்னைக்கு 1000 தேக்கி வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம இந்த பயிற்சியெல்லாம் எடுத்த பிறகு இந்த 1000 என்பதை 500 மாற்றி விட்டோம் என்று சொன்னால் ஓரளவுக்கு நம்ம என்ன பண்ணிடலாம், ஓரளவுக்கு நம்ம அதில் குறைந்து விடுகிறோம். அப்புறம் 500 300 ஆக்கிக்கலாம். இப்படிதான் குறைக்க வேண்டும். ஆக மனிதனை தேக்குதலை கூட்டுவதற்கு இப்பொழுது நிறைய ட்ரைனிங் கொடுக்குறாங்க. 10,000 ஃபீஸ் கட்டி போய் நீ இப்படியெல்லாம் சிந்தனை செய்யுங்கள், இப்படியெல்லாம் கனவு காலங்கள், இப்படி எல்லாத்தையும் மனசுக்குள்ள தேக்கி வைங்க. தேக்கி வச்சீங்கன்னா தான் அதை வந்து அதை செயல்படுத்துவதற்கான முயற்சி அங்கு நடக்கும். முயற்சி நடக்கும். எப்ப முயற்சி நடக்கும்? உடலில் ஆற்றல் இருந்தால் தான் நடக்கும். ஆற்றல் இல்லாமல் நடத்தினீர்கள் என்று சொன்னால் உடல் ஆற்றலை எடுத்து நடத்தி விடுவீர்கள், உடல் நோயாளியாக மாறிவிடும்.
ஆக இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழும் இலக்கணம் என்று சொல்கிறார்களே, அது எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால் பொருளாதாரத்திலும் பார்க்க வேண்டும், நமது ஜீவகாந்தத்திலும் பார்க்க வேண்டும். இந்த இரண்டையும் பார்ப்பதற்கான ஒரு அற்புதமான பயிற்சி தான் இந்த பயிற்சியாக maharishi அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். வெறும் ஆசை என்பதில் இவ்வளவு ஆழமான கருத்துக்களை நமக்கு அளித்து நமக்கு அதை விளங்கச் செய்யக்கூடிய அளவுக்கு அதை கொடுத்த அருட்தந்தை vethathiri maharishi அவர்களை நினைவு கூர்ந்து நன்றி கூர்ந்து இன்றைய சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.